ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 19. யம் தர்ம காமார்த்த விமுக்தி காமா பஜந்த இஷ்டாம் கதிம் ஆப்னுவந்தி கிம் ச ஆசிஷோராதி அபிதேகம் அவ்யயம் கரோது மே அதப்ரதயோ விமோக்ஷனம். டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்ட பின் மதம், பொருளாதார முன்னேற்றம், புலனின்பம் மற்றும் முக்தி ஆகிய 4 கொள்கைகளில் ஆர்வம் உள்ளவர்கள் தாங்கள் விரும்பியதை பகவானிடமிருந்து பெறுகின்றனர். எனவே மற்ற வரங்களை பற்றி கூற என்ன இருக்கிறது? உண்மையில் இத்தகைய பேராசைகளை நோக்கமாக கொண்டு வழிபடுபவர்களுக்கும் கூட பகவான் சில சமயங்களில் ஒரு ஆன்மீக உடலை வழங்குகிறார். பரம கருணாமூர்த்தியான அந்த பகவான் கிருஷ்ணர் இப்போது நேரிட்டுள்ள அபாயத்திலிருந்தும் பௌதீகமான வாழ்க்கை முறையிலிருந்தும் முக்தி என்னும் வரத்தை எனக்கு அளிப்பாராக. பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஒருவருடைய நிலை எதுவாக இருந்தாலும் பௌதீக லாபத்தை ஒருவன் விரும்பாதவனாகவோ அல்லது எல்லா பௌதீக லாபத்தையும் விரும்புபவனாகவோ அல்லது முடிவில் முக்தியை விரும்புபவனாகவோ இருந்தாலும் அவன் தனது அடக்கமான பக்தி தொண்டை பகவான் கிருஷ்ணருக்கு செய்ய வேண்டும். இதனால் தான் விரும்பியதையெல்லாம் ஒருவனால் பெற முடியும். ஏனென்றால் பகவான் கிருஷ்ணர் மிகவும் கருணை மிக்கவர் ஆவார். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் தாம்ஸ்ததைவ பஜாம்யகம் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். இதன் பொருள், ஒருவர் எந்த அளவு என்னிடம் சரணாகதி அடைகிறார்களோ அதே அளவிற்கு நான் அவர்களுக்கு பலனளிக்கிறேன் என்பதே இதன் பொருள். ஒரு ஜீவராசி, ஒரு சாதாரண ஜீவன் எதையெல்லாம் விரும்புகின்றதோ அதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அளிக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைவருடைய இதயத்திலும் இருக்கிறார். அதனால் ஜீவராசி விரும்புவதையெல்லாம் அவர் வழங்குகிறார்.
ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திரரூடானி மாயையா. அர்ஜுனா, பரமபுருஷ பகவான் எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கிறார். ஜட சக்தியாலான ஒரு இயந்திரத்தில் அமர்ந்திருப்பவர்களைப் போன்ற ஜீவராசிகளின் பயணங்களை அவரே வழிநடத்துகிறார் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை 18ஆம் அத்தியாயம் 61வது பதத்தில் கூறுகிறார். ஒவ்வொருவரும் அவரவர் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் ஒரு சந்தர்ப்பத்தை பகவான் கிருஷ்ணர் வழங்குகிறார். துருவ மகாராஜாவை போன்ற ஒரு பக்தரும் கூட தனது தந்தையின் ராஜ்யத்தை விட இன்னும் பெரிய ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்ற பௌதீக வரத்தை விரும்பினார். ஒரு ஆன்மீக உடலை அவர் பெற்றார் என்றாலும் பௌதீக ராஜ்யமும் கூட அவருக்கு கிடைத்தது. ஏனென்றால் தமது தாமரை பாதங்களில் தஞ்சமடையும் யாரையுமே பகவான் கிருஷ்ணர் ஏமாற்றுவது இல்லை. யானைகளின் அரசனான கஜேந்திரன் தற்போதைய அபாயத்திலிருந்து விடுபடுவதை காரணமாக கொண்டு மறைமுகமாக பௌதீக வாழ்வின் தற்போதைய ஆபத்திலிருந்தும் விடுபட விரும்பி பகவான் கிருஷ்ணரிடம் சரணாகதி அடைந்துள்ளது. ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதன் ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 19 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.